கண்காட்சியா இல்ல பொக்கிஷ கண்காட்சியா அப்படிங்கிற மாதிரி நம்ம திருச்சி தில்லைநகர் மக்கள் மன்றத்துல புத்தக கண்காட்சி நடைபெற்று வருதுங்க. இங்க எல்லா புத்தகமும் கிடைக்குதுங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை விரும்பி படிக்கிற அனைத்து புத்தகமும் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னா நம்ம புத்தக கண்காட்சியில தாங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்ல தான் இருக்கு. நம்ம வீட்டு குட்டீஸ்ல இருந்து காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையானது, அப்போ பெரியவங்க விரும்பி படிக்கிற நாவல்ஸ் அண்ட் மேகசின்ஸ், இந்த மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. நம்ம தமிழில் முக்கியமாக பொன்னியின் செல்வன் இந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் நிறைய பேர் விரும்பி படிப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த புத்தக கண்காட்சி ரொம்ப அருமையான சான்ஸுங்க. அப்புறமா குட்டீஸ்க்கான டிராயிங் புக்ஸ் ஆகட்டும், அப்புறம் ஸ்டோரி புக் ஆகட்டும், இந்த மாதிரி எஜுகேஷ்னல் புக்ஸு, அது இன்ஜினியரிங் புக்ஸு, இந்த மாதிரி எல்லா புக்குமே ஒரே இடத்துல கிடைக்குதுங்க நம்ம புத்தக கண்காட்சியில். இது மே 31லேருந்து ஜூன் 9 வரைக்கும் தாங்க நடக்குது. அதுக்குள்ள திருச்சியில் இருக்கவங்க மறக்காம இந்த கண்காட்சிக்கு போய் நமக்கு தேவையான புக்கை வாங்கிக்கலாங்க. அப்புறமா ஒரு சில பப்ளிஷர்ஸ் அவங்களோட நம்பரும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வந்து நம்ம வீடியோஸில் இருக்கு. அது சப்போஸ் உங்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி முடிஞ்சு தேவைன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி எங்கே வாங்குறது எப்படின்னு டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இப்போ போனீங்கன்னா எல்லா புக்கும் ஒரே இடத்துல இருக்குது. அதாவது எல்லா பப்ளிஷர்ஸும் ஒரே இடத்துல இருக்கனால இது புத்தக கண்காட்சின்னு சொல்லக்கூடாதுங்க. கண்டிப்பாக எல்லா பொக்கிஷமும் ஒரே இடத்துல வச்சிருக்க மாதிரியான கண்காட்சிங்க. போனீங்கன்னா ஒரே இடத்துல உங்களுக்கு தேவையானதை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதனால இன்னும் 3 நாள் தான் இருக்கு. மிஸ் பண்ணிடாம திருச்சியில் இருக்க மக்களாக இருந்தால் கண்டிப்பாக போய் திருச்சி தில்லைநகரில் இருக்கிற மக்கள் மன்றத்தை விசிட் பண்ணி பார்த்துருங்க.
தம்பி.
Thank you for வாட்சிங்.
ஆமா.
76 என்னமோ.